அபயாம்பிகை சதகம் நூலின் ஆசிரியர் வந்து அபயாம்பிகை பட்டர். இவரை பற்றி இப்போ பார்க்கலாம். இவரோட இயற்பெயர் வந்து கிருஷ்ணய்யர். 250 வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர். இவர் வந்து நல்லத்துக்குடியில் பிறந்தவர். அரியா பருவத்தில் வந்து தாய் தந்தையர் இழந்தவருக்கு வந்து என்ன ஆகுறதுன்னா, அன்னை அபயாம்பிகை வந்து ஒரு அந்தன மாதா தோன்றி பால் கொடுத்துட்டு கோவில் சந்நிதியிலேயே அழுகிற குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு அந்த சந்நிதியிலே விட்டுட்டு போயிடுறா. அந்த நேரத்துலேருந்து இவர் கோவிலே வளர்ற. இவர் வந்து ஒரு பெரிய ஸ்ரீவித்யா உபாசகர். அதுவும் இல்லாமல் வந்து சரியை, கிரியை, யோகம், ஞானம் எல்லா வித்தியிலையும் இவர் சிறந்தவராக இருக்கார். அதனால இவருக்கு வந்து அந்த பேர் வந்து அபயாம்பிகை பட்டர்னு அன்பா எல்லா ஜனங்களும் கூப்பிட்டுன்னு வரா. இதில் வந்து ஒரு இன்னொரு விசேஷம் என்னன்னா, இவர் தினமும் வந்து அர்த்தஜாம பூஜை முடிஞ்சுட்டு நல்லாத்துக்குடியில் இருக்க அவரோட வீட்டுக்கு வந்து திரும்பி போவாராம் கோவிலேருந்து. ஒரு நாள் போகிறச்சே கால் இடறிடுறது. அப்போ வந்து அம்மா தாயே, அகிலாண்டத்துக்கெல்லாம் ஒளி தர பரஞ்சோதியே, எனக்கு கொஞ்சம் மொழி கொடுக்க கூடாதா அப்படின்னு கேட்குறாராம். அன்னைக்கு அந்த நாள் அந்த இரவு முதல் என்ன ஒரு ஆச்சரியம்னா, அவர் வீட்டுக்கு அந்த கோவிலிலிருந்து வீடு சேர்ற வரைக்கும் ஒரு கை விளக்கு வந்து ஆள் இல்லாம இவர் முன்னாடி நடந்து போகுமா, ஆள் இல்லாம இவரோட முன்னாடி போகுமா. இப்படி கருணை பார்த்துக்கோங்க. அதை இவருக்கு வந்து அந்த அன்னையோட கருணை மழை அந்த அதில் வந்து குளிர்ந்து அபயாம்பிகை பட்டர் என்ன பண்றாருன்னா, உன்னை எப்படி போற்றி புகழ்வேன் அப்படின்னு நினைக்க ஒரு அசிரியர் கேட்கறதான். நீ வந்து பாட்டு பாடேன், என்னை பற்றி செந்தமிழில் பாட்டு பாடி எனக்கு பாமாலை பண்ணேன் அப்படின்னு அம்பாளே சொல்கிறா. அப்போ கவி பாடுற அளவு எனக்கு திறமை இருக்காமா, நானே ஒரு சாதாரண ஆள், எனக்கு வந்து கவி பாடுற திறமை ஏது அப்படின்னு கேட்குறப்ப வந்து அம்பிகை சொல்கிறா. அவர் வந்து அந்த நினைச்ச க்ஷணமே என்ன ஆகுதுன்னா, அப்படியே வாயிலிருந்து பாட்டு பாமாலையாக கொட்டுறது. அதுதான் நம்ம பார்க்குற அந்த அபயாம்பிகை சதகம். 100 பாடல்களை கொண்டது. நமக்கு தெரியும் சதகம் வந்து 100 பாடல்களாக இருக்கும்ட்டு. இது ஒவ்வொரு பாட்டோட முடிவுலையும் பார்த்தீங்கன்னா மயிலாபுரியில் இருக்கிற அபயாம்பிகை தாயே அப்படின்னு சொல்லி சொல்லி முடிக்கிற மாதிரி வரும். நம்ம ஸ்ரீவித்யா உபாசனை ஒருத்தர் பண்ணுறாருன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய பாடல்னு எடுத்துக்கலாம், அவங்களுக்கு இன்னும் பலன் தரக்கூடிய பாடல்னு எடுத்துக்கலாம். அங்கே வந்து அபிராமி பட்டர், இங்கே வந்து அபயாம்பிகை பட்டர். ரெண்டு பேருக்கும் வந்து இந்த பாட்டின் அப்படியே நான் எல்லா ரசத்தையும் அதில் காட்டி, எல்லா வர்ணனையும் அதில் சொல்லி, எல்லா உச்சிஷ்டமான விசேஷத்தையும் அம்பாளை பற்றி சொல்லி எளிமையான ஸ்ரீவித்யா உபாசனைக்கு வழிவகுத்திருக்கார் ரெண்டு பேருமே. இது வந்து அதில் ஒரு சிறப்பான நூல். அதை வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்டு விளைந்ததுனால பதிவு செய்கிறேன். காப்பு. அபயாம்பிகை சதகம் அன்பாய் உரைக்க உபய சரணம் உதவும் சபை நடுவுள்ளாடுகின்ற ஐயன் முதல் அன்பாகப் பெற்ற ஒரு கோடு முகத்தானை குறித்து.
அன்னையின் பாதாதி கேசவர்ணனை.
பாதாம்புயத்தில் சிறு சதங்கை பணியும் சிலம்பும் கிங்கிணியும் படற்பாடகமும் தண்டையுடன் படியும் கொலுசும் தழைத்தருளும் பீதாம்பரமும் துவளிடையும் பிரியாதரைஞான் மாலைகளும் பெருகும் தரள நவமணியும் புனையும் குயமும் இரு குயமும் போதாரமுத வசனமொழி புகழும் வாயும் கயல் விழியும் புண்டரீக திருநுதலும் பொன்போர்ச்சடையும் மதிமுகமும் வாதாடிய பேரின்பரச வதன கொடியே உனையடுத்தே மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே, அபயாம்பிகை தாயே.
அனைத்தும் அன்னை அபயாம்பிகையே.
அஞ்சு முகத்தி நவமுகத்தி ஆறு முகத்தி சதுர்முகத்தி அலையில் துயிலும் மால் முகத்தி அருண முகத்தி அம்பரத்தி பஞ்சாட்சரத்தி பரிபுரத்தி பாசாங்குசத்தி நடுவனத்தி பதுமாசனத்தி சிவபுரத்தி பாரதனதி திரிகுணத்தி கஞ்சமுகத்தி கற்பகத்தி கருணாகரத்தி தவகுணத்தி கைலாசனதி நவகுணத்தி காந்தள் மலர் போல் சதுர்கரத்தி மஞ்சு நிறத்தி பரம்பரத்தி மதுர சிவத்தி மங்களத்தி மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே, அபயாம்பிகை தாயே.
அன்னையை கிளியாக வர்ணித்தல்.
உச்சி கிளியே அருட்கிளியே உணர்வு குணர்வாய் உயிர்க்குயிராய் உதித்த கிளியே பரவெளியில் ஒளிவான் பழத்தை உன்னி வரும் நற்றோர் கிளியே கதம்பவன நகரில் வாழும் பறைக்கிளியே ஞான கிளியே மறைவனத்தில் நடன கிளியே சிவக்கிளியே பச்சை கிளியே அன்பர் மதி படரும் ஆவி ஓடையினில் பரவும் கிளியே நிதி கிளியே பவள கிளியே பதிக்கிளியே வஜ்ர கிளியே நவபீட வாசற் கிளியே அருளமையும் மகிழாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே, அபயாம்பிகை தாயே.
அன்னை அருட்பழமானவள்.
பண்டு மறையின் முடிவினுள்ளே பழுத்த பழமே அருட்பழமே, பரிபாகத்து பத்த நெஞ்சில் படர்ந்த பழமே நவமுடிமேல் என்றும் கனிந்த திருப்பழமே இமையோர் தேடி தேடியுமே எட்டா பழமே காசினியில் எவர்தாம் தனையே உணர்ந்தோர்கள் கண்டு புசிக்கும் பதிப்பழமே கருணை பழமே சிவப்பழமே கைலாயத்தில் அரண்முடி மேல் கனிந்த பழமே கதிப்பழமே மன்றுள் மணக்கும் அடியவர்க்கும் மாயோகியர்க்கும் உதவி நிற்கும் மகிழாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே, அபயாம்பிகை தாயே.
அன்னையை தேனாக வர்ணித்தல்.
தேனே பாலே சருக்கரையே தெவிட்டா அமுதே கற்கண்டே சீனியுடன் முப்பழச்சாற்றில் சிறந்த ரசமே செம்பொன்மலை மானே மடலே மடக்கொடியே வளர்ந்த வனமே திருவதன மயிலே குயிலே அன்பரெல்லாம் வாரி சொரியும் மணிநிதியே ஊனே என்றன் உயிர்க்குயிரே உள்ளும் புறம்பும் ஒரு மொழியே ஒளி சேர் கனக கற்பகமே உதித்த சுடரே திருப்பரமே வானே ஊனின் வழிக்கணலே வனமே பூவே வரை மகளே மகிழாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே, அபயாம்பிகை தாயே.
அடியார் மனத்துள் உறையும் அன்னை.
பஞ்சாபரணி நவபூர்ணி பரணாபரணி தவச்சரணி பரமேஸ்வரியே ஈஸ்வரியே பஞ்சாட்சரதி பங்கயதி என் சான் உடம்பில் 96 இசைந்த தத்வாதிக முகமே இறையோனிடத்தில் நடனமிடும் இமையோர்க்கரசே ஏகவெளி கஞ்சாசனத்தின் நிலையாளே கருணாலயத்துள் உறைபவளே கன்னர் சிலையும் ஐங்கனையும் கரத்தில் சிறந்த பறை திருவே அஞ்சானவங்கள் அகன்றடியார் மனத்துள் உறையும் அருட்கடலே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே அபயாம்பிகை தாயே.
அன்னையை மணியாக வர்ணித்தல்.
எங்கும் நிறைந்த அருள்மணியே ஏகமணியே ஒளிர்மணியே இறையோனிடத்தில் நடனமிடும் இமய மணியே நவமணியே கங்குல் பகலும் கண்ட வெளி கலை நான்குடைய திருமணியே கண்ணின் மணியே பொன்மணியே கமலாசனத்தில் வளர்மணியே தங்கும் அடியார் இதயமதில் தழைத்த மணியே தவமணியே தரணி கொளியாய் இரவு பகல் தானே வளர்ந்த தளிர்மணியே மங்கும் கருத்தை நிலை நிறுத்தி வதன வெளியில் படர்மணியே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே அபயாம்பிகை தாயே.
அம்மா, நீ என் மனத்தாமரையில் அமர்வாயாக.
அழியா சலன அலை முழுதும் மலையும் மனத்தை நிலை நிறுத்தி ஆராதார அடிநடுவுள் அருணாசலத்தின் வேரினுள்ளே
சுழியை திறந்து
வாயுவதா சூழ் ரேசக பூரகத்தாலும் தோன்றும் கும்ப காதியுடன் சோதி படரும் ஞான வெளி விழியும் திறக்கும் மதிக்குழம்பு மிகுந்து சுரக்கும் நவக்கிரக வெளியாமேலே வெளிப்படர்ந்து விம்மி தனையாய்ந்திருக்க அருள் வழியை பொருத நாயடியேன் மனத்தாமரையுள் நீ வருவாய் மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வி அபயாம்பிகை தாயே அபயாம்பிகை தாயே.
அன்னையே ஆருயிர் அமுதே. கண்ணாரமுதே உனையெனது கண்டான் கழிக்க மொழி குளற கதிக்க உயிரும் உடல் புழகங் காணும் பருவம் பெறுவேனோ. விண்ணாரமுதே சிவபுரத்தில் விளைந்த கனியே தேன்கடலே வீசி படர்ந்த கமலமதில் வீற்றே இருக்கும் விழிச்சுடரே. பெண்ணானதுவே ஆண் வடிவே பேணும் அலியே பிறங்கொலியே பேதை நாயேன் இதயமதிர் பிரியாதிருக்கும் தவ கொழுந்தே. மண்ணாடியவன் இடப்பாகம் வளரும் கொடியே மடமயிலே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே அபயாம்பிகை தாயே.
அபயாம்பிகை என்னும் மருமருந்தே.
தீராமயக்க பிணி நோயை தீர்க்கும் மருந்தே அருமருந்தே தேவாதிகளும் அறியாத கிருஷ்ணன் ஆதி சகோதரியே. ஆராதிப்பார் பூசிப்பார் அமைந்துன் நாமமதை நினைப்பார் அடுத்தோர் இன்ப சுகமனைத்தும் அடையும் எனவே மறை விளம்ப நேராயிருந்து கழிப்பவளே நித்யானந்த சுகப்பொருளே. நெறியே குறியே எனையாளும் நிமலி அமலை சுகத்தாளே. வாராகினியே துட்டரிடர் மனத்தை அழிக்கும் சினத்தாளே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வி அபயாம்பிகை தாயே அபயாம்பிகை தாயே.